ஸோ மகளே, நீங்கள் வந்து இருக்கிறது kaaliyappa's gaming channel. So video கொஞ்சம் ரசம் இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. இப்போ தான் வந்து இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கோம். எடிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், மன்னிச்சிருங்க மக்களை. ஏன்னா டைம் இல்லை, வீட்டில் படி படின்றாங்க, தூக்கி போட்டு மிதி மிதின்றாங்க. என்ன பண்ணுறது? கன்று முன்னாடி கொடுத்துட்டாங்க, கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். இன்றைக்கி ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் விளாட முடியும். ஏ லக்கி கண்ணை கொடுங்கடா ஏழை, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? எங்கே அவன்? எங்கடா எங்க ஓடுற? டேய் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? நீ பார்த்தான் ஆ கிறுக்கு மெண்டல் மாதிரி தெரியுதாடா நீ பார்த்தான். எங்கே எங்கே என்னடா லேய்? ஷோ க்ளோவால் போடுறேன், பயங்கரமாக விளாடுவணும். மொதல் தடவை நான் சரி ஏதோ ஃப்ளூக்கில் ஜஸ்டேன்னு வச்சுக்கோங்க. ஹாய் மகளே, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப கொஞ்ச நாள் ஆயிருக்கேன். என்ன என்னடா பாட்டு பையனா நீ? பாட்டு பயலே. என்ன கண்ணு எடுக்கலாம்? என்னது SC80 SC80யா? இதுவா ஸ்னைப்பர் மாதிரி? இங்க என்னடா உளுந்திருக்கான். ஓ உளுந்திருக்கீங்க. இப்படியே கையில் வச்சிருக்க ஸ்னைப்பர்ப்பா. ஒரு சூடு சுட்டா செத்துருவ. எங்க இந்த கொஞ்சம் காலில் காலில் இன்னும் என்னடா குனிகிற? ஏய் என்னடா மண்டி போடுற? ஸ்கூலில் நான் எப்படி அந்த மண்டி போட்டேன்? தப்பாக நினச்சிக்காதீங்க. சில பேர் சில காரணத்தினால் இதை பண்ணுவேன். ஏய் இருடா ஏழை, வேற இல்லை ஏழை போய் சாவுடா போடா. வேற டென்ஷன் ஏற்றி கிடக்குறாங்க. பாரு நீ என்ன? ஐயோ ஆறு ஆறுது இருக்கா? பாருடா டேய் பாட்டு பயலே, எங்கே இங்கே ஒளிஞ்சிருக்கியா? ஏய் எப்படா எப்படி என்ன காணா? மேப்பு இங்கே இங்கே தான் இருக்கியா? வா சா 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 சுடு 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 சுடுடா. நான் என்னன்னு சொல்ல, மனசே வெறுக்க வைக்கிறாங்க குளோவாள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணாதான் இன்னொன்று லைட்டாக கான்ஃபிடன்ஸ் வரும். ஏய் என்னடா என்னடா ஏய், நான் ஒன்றுமே பாட்டு பையன் கிடையாதுடா. பாட்டு மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு நண்பர்களே, மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வீடியோ போட முடியாமல், மக்கள் உங்களையெல்லாம் பார்க்காம. இப்போ வேற பின்னாடி ஏன்டா ஃப்ரீ ஃபயர்னா பின்னாடி நீ சொல்கிறது தான் ஃப்ரீ ஃபயராடா? ஆ போயாவா முடிச்சிட்டனா? ஹாய் மக்களை, இதான் நான் அலாக் வச்சுருக்கேன். ஐடி வந்து பார்த்தீங்கன்னா Kaliyappa 111 battle in style போட்டிங்கனாலே வந்துடும். காளியப்பா நான் ஒருத்தர் இருக்கேன்னு நினைக்கிறேன். காளியப்பா 111. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, இருக்கிறவங்களாம் எவனும் ஒழுங்காக இல்லை. போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் பயலாக இருக்காங்க. என்ன கண்ணு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி சீக்கிரம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நினச்சேன், நான் நினச்சேன் லக்கி கண்ணுடா டேய், இப்போ வந்து பாருன்றேன் நான். அவ்வளோ அவ்வளோ தைரியமா நான் தம்பி மேலே மேலே இருந்தீங்கன்னா மேலே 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 இருந்து என்ன பண்ண போகிறீங்க? எங்கே எங்கே எங்கடா எங்கடா வர நீ சொல்லும், எங்கே போகிறீங்க? என் லக்கி கண்ணு எப்பயுமே எனக்கு தான். போய் சாப்பிட விக்ட்ரி. சரி ஒன்று நீ பாடுறாளே, உன்னைய ஒரு தடவை கூட ஜெயிக்க விடாம மாட்டேன்டா பாடுறா. இப்போ என்ன பண்ண போறேன்னு மட்டும் பார். ஏ எங்க எங்க ஒருவேளை ஏய் சவுண்டை ஏத்துடா. என்ன
ஏங்க ஏங்க.
என்னடா ரெண்டு ஏய் என்ன நடக்குது இங்க? விண்டு ஃபோரு மூலையில் வச்சிருக்கேன், ஏதோ போட்டு வச்சிருக்கேன். அவ்வளோதான் மக்களே.